Tamilan Kerala lottery friends பார்த்தீங்கன்னா டியர் 1 PMக்கான guessing தான் பார்க்க போகிறோம். முதல்ல போர்ட் கெஸிங்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். போர்ட் கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா 4 4க்கு அடுத்த நம்பர் 5 அப்படின்ற மாதிரி இங்கே வந்திருக்கு இந்த மேலே. ஸோ 4 4க்கு அடுத்த நம்பர் 5, இங்கே 3 3க்கு அடுத்த நம்பர் 4. ஸோ அதே மாதிரி எடுத்தோம்னா 4 4க்கு அடுத்த நம்பர் 5, 9 9க்கு அடுத்த நம்பர் 0. நீங்கள் 8ன்னு நினைக்கலாம், 8 வந்து சின்ன நம்பர், 9ஐ விட 8 சின்ன நம்பர், 8ஐ விட 9க்கு அடுத்த நம்பருன்றப்ப நமக்கு மேலே 0 தான் வரும். ஸோ வந்து ஏ போர்டில் நான் 0 எடுத்திருக்கேன், ஏ போர்டில் 0 எடுத்திருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 8 8ன்ற மாதிரி வந்திருக்கு. ஸோ இங்கே 9 4 4ன்னு வரலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா சி போர்டில் 4 எடுத்திருக்கேன். ஸோ ஏ போர்டில் 0, சி போர்டில் 4, உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆனால் எடுத்துக்கோங்க. அடுத்து பி போர்டில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் ரொம்ப நாளாகவே பி போர்டில் 4 தான் வந்துட்டுருக்கு, 4 1. ஸோ பி போர்டில் 4 1 உங்கள் ஆப்ஷனாக வேணால் எடுத்துக்கோங்க. ஆனால் என் கணிப்பில் பி போர்டில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா இது 1 அப்படியே இங்கே வந்திருக்கு, இந்த 4 அப்படியே இங்கே வந்திருக்கு. ஸோ 9 அப்படியே வந்தாக்க நமக்கு வந்து பி போர்டில் 9 வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 9 இது எத்தனை இடத்துல வந்திருக்குன்னு பாருங்கள். அதுபடியுமே பார்த்தீங்கன்னா நமக்கு பி போர்டில் 9, இந்த சார்ட் படி பார்த்தீங்கனாலுமே இங்கே 9 அப்படியே வந்திருக்கு, 1 அப்படியே வந்திருக்கு. ஸோ மேபி இந்த 9 வரல. இதுபடி பார்த்தாலுமே நமக்கு பி போர்டில் 9 தான் வந்திருக்கு. நெக்ஸ்ட் இதுபடி பார்த்தீங்கனாலுமே இங்கே பாருங்கள் 3559 3559ன்னு வந்திருக்கு. இந்த இடத்துல பாருங்கள் 3559. ஸோ 3559 இப்படி பார்த்தாலுமே நமக்கு பி போர்டில் 9 தான் வருது. ஸோ பி போர்டில் 9 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் அது எப்படி வருதுன்றதை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்க இந்த 2 வந்து நானாக தான் போட்டிருக்கேன், அங்கே 2 இல்லை. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா 542க்கு 5 4 2ன்ற மாதிரி வந்தது. ஸோ ஒருவேளை இங்கே 2 வந்தால் 2 4 9, அதாவது முந்தின நாள் ரிசல்ட் ஆன 249, நேற்று ரிசல்ட் ஆன 542 இங்கே இருக்குது, முந்தின நாள் இங்கே, நேற்று இங்கே. ஸோ இங்கே இந்த 977 வரலாம். இது உங்கள் கணிப்போட சூப்பராக மேட்ச் ஆனால் நீங்கள் பாக்ஸில் கூட எடுத்து ட்ரை பண்ணலாம். நமக்கு பி போர்டில் 9 வந்தனால இது 797ன்னு கூட வரலாம், இல்லைனா 977ன்னு கூட வரலாம். இல்லைனா இது பாக்ஸ் பண்ணிங்கனாவே நமக்கு மொத்தமாகவே 3 நம்பர் தான் வரும், இல்லைனா 779. ஸோ இது டைரெக்டாக எடுத்துக்கிறதோ இல்லை பாக்ஸில் எடுத்து ட்ரை பண்ணுறதோ உங்களுடைய சாய்ஸ் தான். இது கூட ஒரு சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் ஓரளவுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முதல் நாள் ரிசல்ட் ஆன 249, அது அப்படியே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நேற்று ரிசல்ட் ஆனால் 542. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த 527 வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் இது எப்படி எடுத்திருக்கேனாக்க 527ன்னு நான் டைரெக்டாக தான் எடுத்திருக்கேன். ஸோ மேபி இது டைரெக்டாக வர மாதிரி இருந்தால் டைரெக்டாக எடுத்துக்கோங்க, இல்லைனா பாக்ஸில் ட்ரை பண்ணுறவங்க நீங்கள் பாக்ஸில் கூட ட்ரை பண்ணலாம். அது உங்களுடைய சாய்ஸ் தான். அது உங்கள் கணிப்போடு எப்படி மேட்ச் ஆகுதோ அதை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 940 எடுத்திருக்கேன், ஏ போர்டில் 690, பி போர்டில் 974, சி போர்டில் 470 எடுத்திருக்கேன். ஏபிபிசிஎஸ்சியில் 69 94 52 27 47 77 97 04 எடுத்திருக்கேன். 3Dயில் 694 977 094 527 847 5 நம்பர் எடுத்திருக்கேன்.
இதில் உங்கள் கணிப்போட மேட்ச் ஒரு நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து நம்ம டியர் guessing கொடுக்கறது தெரியாது. முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குரூப்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா தான் நம்ம டியர் guessing கொடுக்கறது தெரியும். முடிஞ்சளவு அந்த ஹெல்ப்பை மட்டும் பண்ணுங்கள். தயவு செஞ்சு நம்ம வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குரூப்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று கேஎல்க்கான guessing பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் வீடியோ ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். Thank you guys.